ஹெல்த் ஆஸ்பெக்டில் நம்ம வந்து பார்த்தோம்னா கன்னி ராசி 4ல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் அண்ட் சூரியன் வர்றதுனால இந்த ஃபோர்த் ஹவுஸ் தான் சுக சௌகரியங்கள் சொல்கிறோம். சுக சௌகரியங்கள் அப்படின்னும் போது சம்டைம்ஸ் செவ்வாய் வந்து சின்னதாக ஒரு மெடிசன் சாப்பிட வைக்கும். சம்டைம்ஸ் சூரியன் வந்து திடீர்னு ஒரு உஷ்ணம் ஏற்படுத்தும், திடீர்னு வந்து ஒரு ஹீட் ஏற்படும், சடனாக ஃபுட் சேஞ்ச் பண்ணும், சடனாக ஏதாவது ஒரு சேஞ்சஸை கொண்டு வரும். அதெல்லாம் கொஞ்சம் ஒத்து வராத மாதிரி சம்டைம்ஸ் தெரியும். இது வந்து இந்த ஃபோர்த் ஹவுஸுடைய ஸ்டேட்டஸ் அப்படின்னு நான் சொல்கிறேன். பெரிய லெவலில் பாதிப்பு இல்லை, பட் சனியுடைய பார்வை விழுது, செவ்வாய் ஃபோர்த் ஹவுஸில் இருக்குது. இந்த ரெண்டு நெகட்டிவ் பிளான்ட்டுடைய இன்ஃப்ளூயன்ஸ் என்ன பண்ணுதுன்னா, ஏதாவது சடனாக ஒரு சில நாட்கள் 1 2 3 நாட்களில் ஒரு சின்ன ஒரு மெடிசன் சாப்பிட்ற மாதிரி சூழ்நிலை கொண்டு வந்து அதுக்கு நீங்கள் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ண வேண்டி வரும். அந்த மாதிரி இருக்குது டைம் பார்த்தா.